உலகெங்கும் உள்ள ஜோதிட அன்பர்களுக்கு மோசஸின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆங்கில புத்தாண்டு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை ரோகிணி நட்சத்திரம் பிறக்குது. ஸோ இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படின்றத சும்மா ஒரு அனலைஸ் பண்ணுவோம். ஏன்னா இந்த புத்தாண்டு பார்த்தீங்கன்னா 1/1/2026. இது மொத்த கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் 3ஆம் நம்பர். ஸோ இந்த வருடத்தோடைய கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் 1ஆம் நம்பர் 10, சூரியனோட ஆதிக்கம். இந்த வருடம் வந்து சூரியனோட ஆதிக்கத்திலும் குருவோட தன்மையிலும் இருக்கு. ஏன்னா இந்த இரண்டு கிரகமே பார்த்தீங்கன்னா மிகுந்த வலிமையான கிரகங்கள். ஒன்று ஆன்மீகத்தில் மிக உச்சமானது, இன்னொன்று பார்த்தீங்கன்னா அரசியலில் உச்சம். ஸோ அப்போ இந்த அரசியலுக்கும் ஆன்மீகத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டி என்பது இருக்கும். அதே போல் என்னன்னாக்கா அரசியல் ஆன்மீக அரசியல் என்பதும் இந்த காலகட்டத்தில் மக்கள்கிட்ட வந்து கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்னு சொல்ல முடியும். அந்த ஆன்மீகத்தால் நிறைய பிரச்சனைகளும் அரசாங்கத்துக்கு இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை நிறைய குழப்பங்கள், தேவையற்ற பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக. ஏன்னா ரோகிணி நட்சத்திர சந்திரனோட நட்சத்திரம் சுயசாரத்தில் இந்த வருடம் பிறப்பதனால விவசாயம் என்பது இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்ல முடியும். விவசாயம் மிக சிறப்பாக இருக்கும். குறிப்பாக என்னன்னாக்கா குழந்தைகளோட நலனை பேணி காப்பதற்காக இல்லை குழந்தைகளோட வெல்ஃபேருக்காக புதிய சட்டங்கள் எல்லாமே வரும். இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா அரசாங்கத்தில் பார்த்தீங்கன்னா அதுவும் என்ன மத்திய மாநில அரசாங்கம் இரண்டும் ஒன்று இணைந்து குழந்தைகளுடைய மேம்பாட்டுக்காக ஏதாவது ஸ்கீம்ஸ், குழந்தைகள் நலன், ஏற்கனவே ஜெயலலிதா அம்மா பீரியடில் தொட்டில் குழந்தை திட்டம் மாதிரி இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் எதிர்கால நலன் பாதுகாப்புக்காக சில சட்டங்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா காஸ்மெட்டிக் திங்ஸில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை சந்திச்சு காஸ்மெட்டிக் திங்ஸ்க்கு ஒரு ரெகுலேட்டர் ஆக்ட் ஏதாவது வரும். ஏன்னா நிறைய பார்த்தீங்கன்னா இந்த ரசாயன கலப்பால் நிறைய பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய, அதனால என்னன்னாக்கா நிறைய பேருக்கு இந்த ஹியூமினிட்டி டெஃபிஷியன்சி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ரசாயன கலப்பால் நிறைய பாடியில் பார்த்தீங்கன்னா விஷத்தன்மைகள் வந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு. அதனால என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் காஸ்மெட்டிக் திங்ஸில் கொஞ்சம் கவனம் தேவை. மருந்து சார்ந்த விஷயத்தில் அந்த ரசாயன கலப்புகள் அதிகமாக அந்த விஷத்தன்மை, அதாவது குறிப்பாக என்னன்னாக்கா அந்த ஹியூமினிட்டி சார்ந்த விஷயம் சொல்லுவாங்களா, ஊட்டச்சத்து மருந்துகள் இல்லை நமக்கு இம்யூனிட்டி அதிகமாக்கக்கூடிய விஷயங்களில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரசாயன கலப்பால் சில பாதிப்புகள் எல்லாமே உருவாகும். அதனால் அதை ரெகுலேட்டர் பண்ணக்கூடிய சில விஷயங்கள் குறிப்பாக தமிழ்நாட்டில் கண்டிப்பாக இந்த மருந்து கட்டுப்பாட்டுக்காக ஒரு வாரியம் இல்லை அதுக்கான ஒரு சிறப்பு விஷயங்கள் அமைவதற்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா ஏதாவது ஒரு ரயில் விபத்துக்கள் மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏப்ரல் மே மாதத்தில் ஏதாவது ஒரு ரயில் விபத்துக்கள் சந்திக்கிற வாய்ப்பு இருக்குது. ஸோ ட்ரெயினில் ஏதாவது ஒரு எலக்ட்ரிக்கல் ஃபயர் ஆக்சிடென்ட் இந்த மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்வு வந்து இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதனால் என்னன்னாக்கா ரயில்வே துறை இப்போவே வந்து அதுக்கான ஒரு முன்னெச்சரிக்கை. ஏன்னா அதிவேகமாக, அதுவும் என்னன்னாக்கா அதிவேகமாக பயணிக்கக்கூடிய ரயிலில் தான் அந்த விபத்து என்பது ஏற்படும். ஸோ மேலும் என்னென்னாக்கா நிறைய இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸ் முதலீடுகள் வரும், நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, புதிய தொழில் முனைவோர் அதிகமாவாங்க அந்த காலகட்டத்தில். நிறைய பேர் எனக்கு தொழில் முனைவோர் பற்றி என்ன நிறைய பேர் வேலைக்கு போயிட்டு இருந்த காட்டிலும் நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமான்ற எண்ணங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும்னு சொல்ல முடியும். தங்கம் வந்து விலை வந்து குறையவே குறையாது, விலை வந்து ஏறிக்கிட்டே தான். ஏன்னா தங்கத்தின் விலை ஏறுமுகமாக தான் இருக்கும். ஸோ அது கிரகங்களை காட்டிலும் என்னன்னாக்கா அது வந்து கமாடிட்டிக்குள்ளே போனதில் தங்கம் விலை ஏற்றம் தான் இருக்கும். ஸோ அதனால் தங்கத்தின் மேலே மக்களுக்கு ஈர்ப்பும் அதிகமாக தான் இருக்கும். ரியல் எஸ்டேட் துறை வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் துறையில் வந்து மத்திய மாநில அரசுகளுமே அதில் இருக்கக்கூடிய அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை வந்து கொஞ்சம் குறைத்து இந்த கட்டுமான துறை, ரியல் எஸ்டேட் துறையில் வந்து ஒரு வளர்ச்சியான ஒரு பாதை என்பது இருக்கும். டெக்னாலஜி வளர வளர அதை அழிக்கக்கூடிய ஆற்றல், அதனால் பிரச்சனைகளை மக்கள் சந்திக்கக்கூடிய விஷயமும் இருக்கும். பிரச்சனையும் இருக்குது டெக்னாலஜியில் பார்த்தீங்கன்னா நிறைய. ஏன்னா இப்போவே பார்த்தீங்கன்னா டெக்னாலஜியில் வந்து ஆதார் கார்டை கொடுத்தா ஆட்டையை போட்டுறாங்களே, அது மாதிரி வந்து வளர்ச்சியும் ஒரு சைடு இருக்கும். அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கையாளுவதில் அரசாங்கம் வந்து ரொம்ப திணறும். ஸோ அதனால் ஏன்னா நிறைய இந்த ஏடிஎம் கார்டு ஹேக்கிங் இந்த மாதிரியான நிறைய இந்த ஃப்ராடு திங்ஸ் வந்து இன்னும் வளர்ச்சி அடையும். அதை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் நிறைய ரெகுலேட்டரி போட்டாலும் ஆனால் அந்த விஷயங்களை கட்டுப்படுத்த முடியாமல் அரசு சார்ந்த துறை வந்து ஏதாவது ஒரு சுணக்கமான விஷயம் கண்டிப்பாக இருக்கும். ஆண் குழந்தைகளின் பிறப்பு விகிதம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆண் குழந்தைகள் இந்த வருடத்தில் அதிகமாக பிறப்பாங்க. இந்த புத்தாண்டு என்பது மக்களுக்கு வந்து ஒரு வளர்ச்சியை கொடுத்தாலும் பொருளாதார புழக்கத்தை ஏற்படுத்தினாலும் எல்லாமே கடன் வாங்கி போகக்கூடிய விஷயமா தான் இருக்கு. ஸோ அதனால மக்கள் தங்களுடைய கையிருப்புக்கு ஏற்ற மாதிரி கடன் வாங்கி உங்களுடைய வாழ்க்கையை அமைச்சுக்குங்க. இந்த புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்றதை ஒவ்வொரு ராசியை போவோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு மோசஸின் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ இந்த ஆண்டு மிதுன ராசிக்கு என்ன மாதிரியான அற்புதமான பலன்களை கொடுக்குன்னு ஆவலோடு எதிர்காத்திருக்கிற நேயர்களுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு அற்புதமான பலன் இருக்கு என்பதை உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா ராசி அதிபதியான புதன் பகவான் பார்த்தீங்கன்னா ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கு, அதுவும் குருவோட வீட்டில் இருக்கார். ஸோ அப்போ குரு பார்த்தா கோடி நன்மைகளோட இந்த ஆண்டு என்பது உங்களுக்கு தொடக்கமாக இருக்கு. இந்த ஆண்டின் தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வீடு இல்லை, ரெண்டு வீடு வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது இருக்கு. ஸோ ஒரு வீடை வாங்குவீங்க, அதை வாங்கி மறுபடியும் இன்னொரு வீடை வந்து வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கு என்பதை நீங்கள் இது பண்ணலாம். ஸோ அதே போல் என்னக்கா சில பேர் என்னக்கா வீடு கட்டிட்டேங்க, என்னங்க பண்ணுவீங்கன்னா வீடு மேலே இன்னொரு வீடை கட்டுவீங்க, அவ்வளோதான். இந்த வருஷம் என்னன்னாக்கா உங்களுக்கு அபரிவிதமான, அதுவும் என்னன்னாக்கா கலைத்துறையில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களா தான் வச்சுக்க இந்த காலகட்டங்கள் புதிய பட வாய்ப்புகள் வரும்.
அரசியலில் இருக்கீங்களா? கண்டிப்பாக நீங்கள் அரசியலில் ஒரு ஜொலிக்க போறீங்க. அது நீங்கள் மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் எந்த அரசியலில் நீங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் ஜொலிக்க போறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அரசியல் எதிர்காலம் சிறப்பாக இருக்கிறது. அதே போல் நிறைய வந்து பெரிய தலைவர்கள் இல்லைன்னா உயர் அதிகாரிகள் இவங்களுடைய நட்பு வந்து உங்களுக்கு ஏற்பட போகுது. இந்த காலகட்டத்தில் வந்து கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்களை சுற்றி ஒரு பெரிய தலைவர்களுடைய நட்பு இல்லை அரசியல் தொடர்பு, பெருந்தலைவர் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அரசியலே மிக உச்சத்தில் இருக்க பெரிய தலைவர்களோட அந்த உறவு என்பது இந்த காலகட்டத்தில் வலுப்பெறும். ஸோ உங்கள் பேரில் எல்லாமே வந்து ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்படும். அது நிறைய பேர் என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வாழ்க்கை துணை பேரில் புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இருக்கு. வீடை என்ன பண்ணுவாங்க பொதுவாக என்னன்னாக்கா மிதுன ராசிக்காரங்க அவங்க பேரில் வாங்க மாட்டாங்க. உடனே என்ன பண்ண என் மனைவி பேரில் வாங்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஏன்னா நம்ம பேரில் வாங்கினா ஏதாவது ஆகிடும். ஏன்னா மிதுன ராசி காற்று ராசியாக இருக்கிறதுனால எப்பொழுதும் ஒரு குழப்பத்திலே இருக்கும். என் பேரில் வாங்குறதா, இவங்க பேரில் வாங்குறதா, அவங்க பேரில் வாங்குறதான்னு சொல்லிட்டு. நீங்கள் உங்கள் பேரில் வாங்கினாலும் சிறப்பாக தான் இருக்க போகுது, உங்கள் மனைவி பேரில் வாங்கினாலும் சிறப்பாக தான் இருக்க போகுது. அதே போல் எனக்கு மிதுன ராசிக்காரர் இந்த காலகட்டத்தில் ஒரு அவங்க வாழ்க்கை துணை பேரில் பார்த்தீங்கன்னா இல்லை கணவனா மனைவி இல்லை நண்பர்களோட சேர்ந்து புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் என்னன்னாக்கா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் எதிர்பார்த்த நன்மைகள் என்பது உங்களுக்கு அபரிவிதமாக இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டம் என்னன்னாக்கா எப்பொழுதும் மிதுன ராசிகளோட ஆன்மீகம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லாத்தையும் கேட்டுட்டு கடைசியாக தனக்கு பிடிச்சதை மட்டும் செஞ்சு போகிற ராசி தான் இந்த மிதுன ராசி. ஏன்னா அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்பாங்க, எனக்கு என்ன இது இது அப்படின்னு கேட்டுட்டு அவங்க கடைசியாக பார்த்தீங்கன்னா யார் சொன்னதையும் கேட்டிருக்க மாட்டாங்க. அவங்களுக்கும் தனி ஃபார்முலா ஒன்று வச்சு கடைசியில் அதை தான் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் அறிவுரை கூறுவது என்பது டைம் வேஸ்ட் தான். ஸோ அதனால் என்ன நடக்கும், இந்த காலகட்டம் உங்கள் வாழ்வில் அபரிவிதமான நன்மைகளை ஏற்படுகிறது. ஏன்னா குடும்பத்தோட ஒரு வெளியூர் பயணம் என்பது இருக்குது, அடிக்கடி பயணங்கள் ஏற்படும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய விவசாய இடங்களை வாங்குவாங்க. விவசாய இடங்கள் மேலே இன்வெஸ்ட்மெண்ட் செய்வாங்க. ஒரு முதலீடுகளை செய்வதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உருவாகும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் எப்படின்னா உங்களுக்கு எதிர்பார்த்த நட்பு வட்டம் என்பது பெருகும். ஏன்னா நட்பு வட்டத்தில் இருக்கக்கூடிய பெரிய விவிஐபிஸோட சவகாசங்கிற போது உங்களோட பொருளாதார நிலை, வாழ்க்கை நிலை என்பது மாறக்கூடிய வாய்ப்புகளாக இருக்குது. ஆனால் என்னன்னாக்கா எப்பொழுதும் வேலை, அதிகமான வேலை இருக்கும். இந்த காலகட்டம் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பேர் நிறைய வேலை கொடுப்பாங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட வேலைகளோட ஒரு அழுத்தம் என்பது இருக்கும். என்னடா இது வேலை செய்ய, அதான் சொல்ல இரவு பகல் பார்க்காம வேலை செய்யக்கூடிய, அதனால என்னன்னாக்கா உடல் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் உபாதைகளும் வரும். ஸோ அதையும் மிதுன ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். அதுவும் என்னன்னாக்கா இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த முதுகு தண்டு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும்.
தூக்கமின்மையால் முதுகு தண்டில் பார்த்தீங்கன்னா ஜாயிண்டில் எங்கேயோ இங்கே பிடிக்குது, L4 L3 pain அப்படின்னு சொல்லி நிறைய மிதுன ராசிக்காரர்கள் மருத்துவ சிகிச்சை செய்ய போகிறீங்க. ஸோ மருத்துவத்திற்காக ஒரு அணுகக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. ஸோ இந்த காலகட்டம் உங்கள் பேச்சு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நேரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாள் பேசி இருந்திருப்பீங்க. இப்போ அப்படிலாம் பேசக்கூடாது. சரியான விஷயத்தை பேச பழகிக்குங்க. நீ ஏன்னா வச்சுக்கிங்களேன், எல்லாத்தையும் மறைச்சி மறைச்சியே பேசி பழகக்கூடாது. ஒரு விஷயத்தை நேரடியாக சொல்ல கற்றுக்குங்க. ஏன்னா நேரடியாக சொல்வதற்கு இது பண்ணி ஒரு விஷயத்தை சுற்றி வளைச்சி சொல்லும் போது அது பல பேருக்கு புரியாமையே போயிடும், நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்ட்டு. அதனாலேயே எங்களை என்னன்னாக்கா உங்களோட வருமானம், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வருமானத்தை இழக்கக்கூடிய சூழல் வந்துடும். ஏதோ ஒரு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி உங்களோட பேச்சுக்கு முக்கியத்துவம் குறைஞ்சு போயிடும். ஸோ அதனால் என்னன்னாக்கா பேசக்கூடிய விஷயங்களில் வித்து பாயிண்டோட பேசுங்க. சும்மா அப்படியே அடிச்சு விட்டுட்டு போகக்கூடாது. ஸோ அதனால் பாயிண்டடாக பேசும்போது அது கவனிக்கப்படும். எப்பொழுது உங்கள் வார்த்தை என்பது கவனிக்கப்படுகிறதோ அப்போ அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்கும். அப்போ உங்கள் வார்த்தைக்கு ஒரு வேல்யூஸ் கிடைக்கும். ஸோ இந்த காலகட்டம் என்ன பண்ணுவீங்கன்னா போனதை பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் இழந்த விஷயத்தையே பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்குது. அதனால என்னன்னாக்கா இழந்ததை இழந்தது, கடந்தது கடந்தது, இனி நடக்க போகிற விஷயங்களை பேசுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ நடக்க போகிற விஷயம், எதிர்கால விஷயங்களை பேச பழகினீங்கன்னு வச்சுங்க, இந்த வருடம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் இவ்வளோ விஷயம் இருக்குது, இதுக்கு நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? என்ன செய்யக்கூடாது என்பதும் இருக்கு. எதை செய்யணும் எதை செய்யணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ராசியிலேயே பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருக்கார். அப்போ என்னன்னாக்கா எல்லா சுற்றி இருக்க எல்லா விஷயமும் சுகமாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து மறைமுகமான ஒரு பொருளாதாரம் சார்ந்த ஒரு அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த அழுத்தம். ஏன்னா டெய்லி ஒரு பூஜை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, அதெல்லாம் இப்போ செய்ய முடியாது. ஏன்னா வேலை அவ்வளோ இருக்கு. இந்த நேரத்தில் எங்கே போய் பூஜை செய்கிறது? ஸோ அது எல்லாமே ஏதோ ஒரு அழுத்தம் இருக்கும், பூஜை செய்ய முடியாது. உங்களுடைய குறித்த வேலைகளை, குறிப்பிட்ட வேலைகளை சரியான முறைக்கு சாப்பிட்றதுக்கு கூட டைம் இருக்காது. ஸோ அதனால் இந்த விஷயம் எல்லாமே கிரகத்தோட இது எல்லாமே இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம் மாறப்போகுது. அதனால என்னன்னாக்கா இந்த காலகட்டம் நீங்கள் நல்ல ஒரு ஷெடியூல் போட்டு வேலை செய்யணும். வேலை செய்வதையே ஒரு ஷெடியூல் போட்டு வேலை செஞ்சீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ப்ரொமோஷன் எதிர்பார்க்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டத்தில், ஏன்னா உங்கள் கம்பெனியோட ஓனரோட பழக்கமே கிடைக்க போகுது. அப்போ டக்குன்னு ஒரு ப்ரொமோஷன் என்பது உங்களுக்கு நண்பர்கள் மூலம் ஒரு ரெக்கமெண்டேஷன் மூலயமா வந்துடும். இல்லை அரசியல்வாதிகளோட ரெக்கமெண்டேஷனாக நீங்கள் இருக்கக்கூடிய துறைகளில் வந்து ஒரு அரசியல்வாதி டக்குன்னு வந்து சொல்லுவாங்க, எப்போ நம்ம வேண்டப்பட்டு போட்டு விடு அப்படின்னு டக்குன்னு போட்டு ப்ரொமோஷன் வந்துடும். ஸோ இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்க போகுது. ஸோ இதுக்கான தகுதியை நீங்கள் வளர்த்துக்கணும், அதுதான் விஷயம். ஏன்னா நமக்கு பிரபஞ்சம் இயற்கையும் இறைவனும் கொடுக்க தயாராக அந்த ஆற்றலை நம்ம வளர்த்துக்கும் போது நமக்கு அது முழுமையாக கிடைக்கும். இல்லைன்னா அந்த மழை தண்ணி அப்படியே சாரல் அடிச்சுட்டு போன மாதிரி ஏதோ ஒன்று கிடைக்கும். அப்புறமா நீங்கள் என்ன சொல்லுவீங்க, ஜோசியக்காரர் நிறைய சொன்னார், ஆனால் ஒன்றும் கிடைக்கல அப்படின்னு. ஏன்னா இது எல்லாருமே ஆண்டு பலனை பார்த்து புலம்புற விஷயம் தான். ஆனால் என்னன்னாக்கா நாம் சொல்லக்கூடிய அந்த பெறக்கூடிய ஆற்றலை வளர்த்துக்கணும். அதுக்கு தான் நம்ம சொல்லுவோம் சில ஆன்மீக பரிகாரங்களை சொல்கிறோம். அந்த ஆன்மீக பரிகாரம் இறை வழிபாடுகளை செய்யும் போது உங்களுடைய அந்த பெறக்கூடிய ஆற்றல் என்பதுக்கும் பெருகும். ஸோ அதனால் என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறந்த. அதுவும் குறிப்பாக என்னன்னாக்கா நீங்கள் அனுமன் வழிபாடு செய்யலாம். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, அங்கே வரக்கூடிய குழந்தைகளுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா நல்ல ஒரு ஸ்வீட் கொடுக்கலாம். இனிப்பு சார்ந்த விஷயங்களை தானமாக கொடுக்கலாம். அங்கே போய் நெய் தானம் பண்ணலாம். நெய் இல்லையா? ஸோ ஆஞ்சநேயர் கோயில் போய் விளக்கேறிய ஒரு நெய் தானத்தை பண்ணுங்க. அங்கே இருக்க ஒரு இனிப்பு பொருள் குழந்தைகளுக்கு ஒரு இனிப்பு சாக்லேட் வாங்கி கொடுத்து பாருங்க. உங்கள் வாழ்க்கை பெரிய மகிழ்ச்சிக்குள்ளே போயிடுங்க. ஏன்னா என்னன்னாக்கா உங்களுக்கு பெரிய பிரச்சனையே என்னன்னாக்கா நிறைய விஷயங்களை யோசிச்சு யோசிச்சு சரியாக தூங்க மாட்டேன்றீங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இந்த என்னக்கா இந்த அலர்ஜின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், அதுவும் குறிப்பாக என்னன்னாக்கா இந்த ஹார்மோனல் இன்பேலன்சிங் பிரச்சனை வந்துடும். தூக்கமின்மையால் தான் அந்த ஹார்மோனல் இன்பேலன்சிங் வருது என்பதை உங்களுக்கு நான் சொல்கிறோம். ஸோ அதனால் என்னன்னாக்கா இந்த அழகு சாதனம், ஏன்னா எப்போதும் உங்கள் மனம் எப்படின்னாக்கா மனசு என்ன ரொம்ப கவர்ச்சியை விரும்பும். கவர்ச்சியமாக ஒரு கலர்ஃபுல்லான ஃபுட்டு, நல்ல ஒரு சுத்த சைவ ஹோட்டலில் போய் தான் சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஹைஃபை ஹை வெஜிடேரியன் திங்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரியான சுத்த சைவம், சுத்த ஹைஜீனிக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்களை அதிகப்படியான பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. அதனாலேயே என்னன்னாக்கா ரொம்ப ஹைஜீனிக்காக பார்க்கும்போது என்னன்னாக்கா யார் ஹைஜீனிக்காக பார்ப்பாங்கன்னா யாரோட உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மை குறைகிறதோ அவங்க தான் ரொம்ப ஹைஜீனிக் உணவுகளை விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அவங்க உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு தன்மை குறைவாக இருக்குது. அப்போ ஏதாவது ஒரு ஃபுட்டை சாப்பிட்டேன்னா அவங்களுக்கு பிரச்சனை உருவாயிடும். இவங்க உடனே என்ன சொல்லுவாங்கன்னா எனக்கு அந்த ஹோட்டலில் சாப்பிட்டா செட் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாகவே என்னன்னாக்கா உங்கள் உடம்பில் நோய் எதிர்ப்பு தன்மை குறைவாக உள்ளது என்பதை புரிஞ்சுக்கணும். ஸோ இதுக்கு தான் நம்ம சொல்லுவோம். அப்போ நோய் எதிர்ப்பு தன்மையை நீங்கள் அதிகரிக்கணும். அப்போ நோய் எதிர்ப்பு தன்மையை அதிகரிக்கணும்னா யாரை வழிபடலாம்? இருக்கவே இருக்க நம்ம முருகர் வழிபட கையில் எடுங்க, சுப்பிரமணியர் வழிபாடை செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கை இந்த ஆண்டு அதிர்ஷ்டம் இருந்தால் மாறும். செஞ்சு பாருங்க. நன்றி, வணக்கம்.